பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.3 பார்க்க போகிறோம். இப்போது ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது 4q + 1, இங்கு q ஆனது முழுக்கள் என்ற வடிவில் அமையும் என காட்டுக. இப்போ நமக்கு ஒற்றை முழுக்களின் வர்க்கம் கொடுத்துட்டாங்க 4q + 1. இங்கே qன்றது பார்த்தீங்கன்னா முழுக்கள். இது வந்து எந்த வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஒற்றை முழுக்கள் வந்து எக்ஸ்ன்னு எடுக்க போகிறோம். இப்போ எக்ஸ்ன்னு கொடுக்கும்போது இதுக்கு எதனா நம்பர் நம்ம ஆட் பண்ணி வர்க்கப்படுத்தும் போது நமக்கு 1 அப்படின்ட்டு மீதி வரும். சரிங்களா? செக் பண்ணி பார்க்கலாமா? இப்போது தேவையான ஒற்றை முழு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? இது எக்ஸ் நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போது இதுக்கான பொது வடிவம் நமக்கு தெரியும். பொது வடிவம் பார்த்தீங்கன்னா x = 2k + 1. இப்போ முழு எண்ணும் போது நமக்கு வர்க்கப்படுத்தினா மீதி வந்து 1 கிடைக்கும். நம்ம ஏதாவது ஒரு நம்ம வர்க்கப்படுத்தி பார்க்கலாமா? இப்போது ஒற்றை முழு நம்ம வந்து இப்போது 3 வர்க்கப்படுத்தினா என்ன? 9. 3 ஸ்கொயர் பண்ணால் நமக்கு 9 கிடைக்குமா? இப்போ 9 வந்து 4ஆல், இப்போ கொஸ்டின் கொடுத்துருக்காங்கல்ல 4ன்னுட்டு, 4q + 1ன்ட்டு. இப்போ 4 வர்க்கப்படுத்தி பார்க்கலாம். இப்போ 4 2 8, மீதி 1. அடுத்து பாருங்க, 5 வந்து வர்க்கப்படுத்தி பார்க்கலாமா? 5 வர்க்கப்படுத்தினா 5 × 5 25. இப்போ 25 4ஆல் போடலாமா? ஐனா 20, 6னா 24, மீதி 1. இப்போது என்ன நம்பர் எடுத்தாலும் நமக்கு வந்து 1ன்னு தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல், இப்போ ரெண்டு வர்க்கப்படுத்தலாம், 2k + 1 whole square அப்படின்னு கிடைக்குமா? இந்த ஃபார்ம் பற்றி நமக்கு a plus b whole square equal a square plus b square plus 2abன்னு வருமா? இப்போ அதுபடி வர்க்கப்படுத்தும் போது எக்ஸ் ஸ்கொயர்ன்றது அப்படி வரும், ஈக்குவல் என்ன வரும்? 2k square plus 1 square plus 2 into ஏன்னா அங்கே 2k இருக்கா, பின்னா 1 இருக்கா, ஈக்குவல். இப்போ 2k square பண்ணும்போது 2 ஸ்கொயர் கே ஸ்கொயர்னு வருமா? 2 ஸ்கொயர் பண்ணால் 4, கே ஸ்கொயர் அப்படியே வருமா? ப்ளஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் 1, ப்ளஸ் 2 × 2 4, 4k, 4k into 1 4k தான். சரிங்களா? இதை ஆர்டராக எடுத்து எழுதும் போது நமக்கு என்ன வரும்? 4k square plus 4k plus 1ன்ட்டு வருமா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம் பாருங்க, காமனாக என்ன வெளியே இருக்க ரெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே 4k square, இங்கே 4k. இப்போ 4k வெளியே எடுத்துடலாமா? இப்போ 4k வெளியே எடுத்துட்டாங்கன்னா உள்ளே என்ன இருக்கும்? இங்கே 4k square, 4k வெளியே எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஒரு கே மட்டும் இருக்குமா? ப்ளஸ் இங்கே 4k வெளியே எடுத்துகிட்டு உள்ளே வந்து 1 மட்டும் இருக்கும். 4k into k 4k square, 4k into 1 4k, இது ப்ளஸ் 1 அப்படியே வருமா? இப்போ அந்த டேர்ம் பாருங்கள், நமக்கு 4q + 1 வடிவத்துக்கு நான் மாற்றிட்டோமா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கு கியூவோட மதிப்பு என்னது? கே இன்ட்டு கே ப்ளஸ் ஒன்னா. ஏன்னா இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறபடி பார்த்தீங்கன்னா நமக்கு 4q plus 1 Q மதிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ 4 கொஷினில் கொடுத்துருக்கிறது 1, மீதி இருக்க அந்த k into k plus 1 இது கியூவோட மதிப்பு. சரிங்களா?